சுந்தரி அக்கா.
என்னடி காலங்காத்தால வந்து கத்திட்டு நிக்க?
ஒன்றும் இல்லைக்கா, ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல தான் வந்தேன்.
என்னடி சொல்லு, எனக்கு வீட்டில் நிறைய வேலை இருக்கு, டக்குன்னு சொல்லி முடிச்சுட்டு போவாமா.
உனக்கு என்னைக்கு தான் வேலை இல்லாமல் இருந்துச்சு?
சரி ஏதோ சொல்ல வந்தால டக்குன்னு சொல்லிட்டு போ.
உன்கிட்ட சொல்லணும்னு வந்தேன்ல, என்ன சொல்லணும்?
சரி சரி அழாத, என்னதுன்னு சொல்லு.
அது ஒன்றும் இல்லைக்கா, நம்ம பக்கத்து வீடு காலியாக இருந்துச்சுல்ல,
ஆமா அதுக்கு என்ன?
அந்த வீட்டுக்கு இப்போ புதுசாக ஆள் வந்திருக்கு தெரியுமா?
ஆமா வீட்டுக்கு வந்து பொருள் இறங்குன மாதிரி சவுண்ட்லாம் கேட்டுச்சு.
அந்த வீட்டுக்கு இப்போ வந்திருக்கவா ரொம்ப திமிரு பிடிச்சவாக்கா.
உனக்கு எப்படி தெரியும்?
புதுசாக வீட்டுக்கு ஆள் வந்திருக்கேன், உன் பேர் என்னமான்னு கேட்டேன். அதுக்காவா அதில் உங்களுக்கு எதுக்கு அப்படின்ட்டா. பேர் கேட்டால் சொல்கிறதுல என்னதுக்கா இருக்கு?
ஆமா அதுல என்ன தப்பு இருக்கு? கேட்டா சொல்ல வேண்டியதுதானே. உண்மையிலேயே திமிரு பிடிச்சவளா தான் இருக்கணும்.
ஆமாக்கா, என்னமோ அவகிட்ட ஜாக்கிரதையாக தான் இருக்கணும்.
அவளுக்கு ஏதாவது தேவைன்னா வழியே வருவாள்ல, அப்போ கவனிச்சுக்கலாம்.
ஆமாக்கா, நீ சொல்லதான் சரி. எப்படியும் நம்மளை தேடியவா வந்து தான் ஆகணும். பக்கத்து வீட்டில் புதுசாக வந்திருக்கான்னு தானக்கா பேச போனேன்.
சரி நீ விடு, அவளை பார்த்துக்கலாம்.
நம்ம தெருவில் உள்ள ஒரு திமிரு பிடிச்சவளையே சமாளிக்க கஷ்டம், இதில் இன்னொருத்தி வேற வந்துட்டாளா?
நீ நிலாவை தானே சொல்ற?
ஆமாக்கா, வேற யாரை சொல்ல போறேனா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரெண்டும் ஒரே குட்டையில ஊர்ன மட்டைகளாக தான் இருக்கணும்னு நினைக்கேன்.
என்னடி சொல்ற?
இல்லக்கா, எங்க ஊர்க்காரிக்கையா சொந்தக்காரியா தான் அவ இருக்கணும்.
சொந்தக்காரின்னு உனக்கு தெரியாதாங்க?
எனக்கு தெரியாத சொந்தக்காரிகளும் இருப்பாள்வலாக்கா. இல்லைன்னா ஒருவேளை அவ ஃப்ரெண்டு மாதிரி யாராவது இருக்குமோ?
தெரியலடி, இன்னைக்கு சாயந்தரம் அவ தண்ணி பிடிக்க வருவாள்ல, அப்போ கேட்போம். சுந்தரி அக்கா, வானிலா. ஏடி நான் உன்கிட்ட சொன்னேன்ல நெட்டவள்ளின்னு ஒரு திமிரு பிடிச்சவ உண்டுன்னு, அவ இவ தாண்டி. ஓ இவளா? இவ தான் என்கிட்ட காலையில இருந்து உன் பேர் என்னன்னு கேட்டுட்டு இருந்தா.
என்னடி என்னை பார்த்து நெட்டவள்ளின்னு சொன்ன மாதிரி இருக்கு.
நெட்டையா இருந்தா நெட்டவள்ளின்னு கூடாம கட்டவள்ளின்னு கூடுவாங்க.
சிரிச்சா பல்ல தட்டி எடுத்து விடுவேன்.
ஐயோ பயமா இருக்கு.
அப்படியா குட்டை கத்திருக்கியா?
குட்டை கத்திரிக்கான்னு சொன்னா அடிச்சு பல்ல உடைச்சு போடுறேன்.
நீ நெட்டவள்ளின்னு கூட நான் அப்படித்தானே சொல்லுவேன் உன்னை பார்த்து.
சரி சரி சண்டை போடாதீங்க. என்ன நிலா கூட ஏதோ ஒரு பொண்ணை கூட்டு வந்திருக்க? அதுவாக்கா, இதான் என் ஃப்ரெண்டு. சரி வா உட்காந்து பேசிக்கலாம். அக்கா பக்கத்து வீடு காலியா இருந்துச்சுலக்கா, இவ தான் இப்போ அங்கே வாடகைக்கு தங்கியிருக்கா. ஓ அப்படியா? பிரியா இவளும் அந்த திமிரு பிடிச்சவ.
ஆமாக்கா.
என்ன ஏதோ குசு குசுன்னு பேசிக்கிறீங்க? இல்லைம்மா சும்மாதான். இவ புதுசாக வந்திருக்காளக்கா, அதை உங்களுக்கு காமிக்கலான்னு கூப்பிட்டு வந்தேன். அப்படியா? ஏதாவது பேசிடியா அக்கா கிட்ட? ஆ என் பேர் தான் மலர், உங்கள் பேர் என்ன? என் பேர் சுந்தரிம்மா. ஆ அப்படியா, உங்கள் பேர்?
அக்கா பேரை சொல்லவா இல்லை அது எதுக்கு உங்களுக்குன்னு கேட்கவா?
சும்மா பேரை சொல்லுடி.
ஆ சரிக்கா, என் பேர் தான் பிரியா.
ஆ சரி, நீங்கள் அப்போ பேர் கேட்க வந்தீங்களா? அப்போ நான் கொஞ்சம் டென்ஷனாக இருந்தேன், அதான் உங்களை ஏசி விட்டுட்டேன். சாரி, மன்னிச்சிடுங்க. ஓகேவா?
ஆ பரவாயில்ல, நான் அது ஒன்றும் பெருசாக நினைக்கல.
ம் நல்லா நடிக்கி உனக்கு ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம் போலயே.
சும்மா இருக்கா, அவ நல்லவ தான், நிலா அளவுக்குலாம் கெட்டவ இல்லை.
என்னதுக்கா அப்பதுலேருந்தே அவகிட்ட ஏதோ புழு புழுன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க? சும்மா தாண்டி பேசிகிட்டு இருக்கோம். ஆமாம், உனக்கு எந்த ஊருமா? எனக்கும் நிலா ஊர் தான்.
அப்படியா? எனக்கும் அந்த ஊர் தான். நான் உன்னை அங்கே பார்த்ததே இல்லை.
என் ஊர் அங்கே தான். நான் பாட்டி வீட்டில் தான் ரொம்ப வருஷம் இருந்தேன், அதனால நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க.
ஆ அப்படியா?
என்னம்மா ஒரே சத்தமாக இருக்கு? யாரும்மா இந்த பிளாக் கலர் சாரி போட்டிருக்க ஆண்டி? நான் பார்க்க ஆண்டி மாதிரியாம இருக்கேன், அக்கான்னு கூட என்ன? நம்ம பக்கத்து வீடு காலியாக இருந்துல, இவங்க தான் அங்கே வாடகைக்கு இருக்காங்களாம். அப்படியா? சரி அக்கா. சரிம்மா, நான் மறுபடியும் ரூமுக்கு போய் தூங்க போகிறேன். ச்சே, அக்கா பாம்பள அக்கா. சுந்தரி அக்கா, அது உங்க பொண்ணா? ஆமாம்மா.
அக்கா மீனும் ஆண்டின்னு சொன்னதில் இவளுக்கு என்னது குறைஞ்சி போகுது? இவன் என்கிட்ட மன்னிப்பு கேட்டோன்னே நான் இவன் நல்லவன்னு நம்பிட்டேன். உண்மையிலே இவ திமிரு பிடிச்சவ தான்.
சரி வீடு பிரியா, நம்ம பிறவு பார்த்துக்கலாம் இதெல்லாம். சரிக்கா, நாங்கள் போயிட்டு வரோம். ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க. இப்பந்தான் வந்த மாதிரி இருந்து உடனே கிளம்புறீங்க? இல்லைக்கா, மூணே முக்கால் ஆகுது, நாலு மணிக்கு தண்ணி வரும்ல, தண்ணி எடுக்க போண்டாமா?
அக்கா எந்த ஊர்லயாவது கேட்டிருக்கியாக்கா? கத்தரிக்காய் தண்ணி எடுக்க போதான்.
ஒன்று பெற வச்சுக்கிறேன்டி, சிரிக்கிற வாய் இருக்காது பத்துக்கோ.
எம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஒரு அடி அடிச்சா தாங்க மாட்டா. இவளுக்கு வாயை பத்தியாக்கா?
எங்க அடி பாப்பா? ஏடி வீட்டை விட்டு போறவங்களும் மிதிச்சா சொல்லுவேன்.
இவளுக்கு இதான்க்கா சரியான பாடம்.
உன்னை பெறவு வச்சுக்கிறேன்டி நெட்டவள்ளி. மலர் அப்படியே கொஞ்சம் கைத்தாங்கள கூட்டு போமா என்ன? எந்திரிச்சு வர முடிஞ்சா வா, இல்லை கடங்கி.
இவளுக்கு இதான்க்கா சரியான பாடம்.
ஏ அப்படிலாம் சொல்லாதடி, அவன் என்ன நினைச்சிருப்பான் நம்மள?
சரி அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டா. என்ன வெளியே போன பிறகு வந்து பேசத்தானே செய்வா.
சரி நாலு மணி ஆயிட்டு, வீட்டுக்கு போய் குடம் எடுத்துட்டு வா, தண்ணி எடுக்க போவோம்.
ஆ சரிக்கா, நான் போயிட்டு வரேன்.
சரி நானும் போய் குடம் எடுத்துட்டு வாரேன்.